பாருங்க, ஒட்டாமல் கொள்ளாமல் அப்படியே வரும் உங்களுக்கு. Hello friends, welcome to Sasthika kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ஒரு மாம்பழ கேசரி. இந்த மாம்பழ கேசரி செய்யறதுக்கு வந்து நம்ம வெள்ளை ரவை எடுத்துக்கிறோம். ரவை வந்து இதில் வந்து ஒரு டம்ளர் எடுத்துருக்குறோம். அதே அந்த டம்ளர் அளவுக்கு ஜீனி எடுத்துக்கிறோம். ஒரு டம்ளர் ஜீனி எடுத்துருக்குறோம். நெய் வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கிறோம். ஒரு மாம்பழம் எடுத்துருக்குறோம். தோல் சீவி எடுத்து வச்சுருக்கோம். அதை நல்லா பல்பாக தயார் பண்ணி வச்சுக்கிறோம். அடுத்து கிசுமிசு முந்திரி பருப்பு தான் எடுத்துருக்குறோம். இப்போ வந்து அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுருக்குறோம். அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் விடுவோம். நெய் விட்ட உடனே இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸையும் மொதல் வறுத்து எடுத்துக்கிடுவோம். கிஸ்மி முந்திரி பருப்பு வறுத்ததுக்கப்புறம் ரவை வந்து நம்ம வறுத்த ரவை தான் எடுத்துருக்குறோம். அந்த ரவையும் லேசாக வறுத்து எடுத்துக்கிடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்து எடுத்தோம்னா ரவையும் இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கிடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் லைட்டாக ரவை சூடேறுற வரைக்கும் வறுத்தா போதும். இப்போ நம்ம நல்லா ரவையை வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு டம்ளர் ரவை எடுத்துருக்கணும். இதில் வந்து இதில் வந்து பால் வந்து நான் பசும்பால் எடுத்துருக்கிறேன். ஒரு அரை டம்ளர் பால் எடுத்துருக்கிறேன். அரை டம்ளர் பாலில் மேற்கொண்டு தண்ணி சேர்த்துக்கிடுவோம். ஒரு டம்ளர் ரவைனா ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். பால் ஊற்றும் போது உங்களுக்கு வந்து கேசரி வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு நெய் வந்து அவ்வளோ செ செலவாகாது நம்ம பால் சேர்க்கும் போது. ரெண்டரை டம்ளர் தண்ணி வச்சு நல்லா தண்ணி கொதிக்கும் போது நம்ம ரவையை சேர்த்து கிளறலாம். இப்போ பால் வந்து நல்லா உங்களுக்கு கொதிக்குது. பாலும் தண்ணியும் கொதிக்கும் போது நம்ம எடுத்து வச்சுருந்த கேசரி பவுட்ரு கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா மஞ்சள் பொடி கூட நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அந்த கலருக்காக தான் நம்ம சேர்க்குறோம் கேசரி பவுட்ரு. கேசரி பவுட்ரு சேர்த்து நல்லா கொதிக்கும் போது ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறணும். ரவையை ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கெட்டி இல்லாமல் கிளறிக்கிடுவோம். நல்லா ரவை வெந்தரணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம ஜீனி சேர்க்கலாம். ரவை நல்லா வேகட்டும். நல்லா வெந்துருச்சு. வெந்த உடனே இதில் நம்ம வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த ஜீனி ஒரு டம்ளர் ரவைனா ஒரு டம்ளர் ஜீனி சேர்த்துருக்குறோம். அந்த ஜீனியும் சேர்த்து கிளறுவோம். நல்லா வந்து கேசரி வந்து நல்லா பந்து மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இந்த ஜீனி கரைஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த மாம்பழத்தோட பல்பை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஜீனி சேர்த்து நம்ம நல்லா கிளறியாச்சு. நம்ம மாம்பழத்தை வந்து நல்லா பல்பை மாதிரி எடுத்து மிக்சியில் கூட ஒரு ஒரு அடி அடித்து எடுத்தோம்னா நல்லா அப்படி நைஸாக ஆயிரும் உங்களுக்கு. இப்போ இந்த மாம்பழம் இதை வந்து சேர்த்துக்குருவோம்.
சேர்த்து கலர்றது தான் உங்களுக்கு. நெய் வந்து நெய் எண்ணெயெல்லாம் இதில் கம்மியாக தான் உங்களுக்கு செலவாகும். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாம்பழம் கிடைக்கிற நேரம் உங்களுக்கு சீசன் டைமில் இது செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பைனாப்பிள் கேசரி மாதிரியே மாம்பழ கேசரியும் ரொம்ப நல்லாயிருக்கும். மாம்பழம் பல்பு நல்லா சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் கேசரி பாருங்கள், கலர் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குங்கிறத. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த நெய்யை வந்து சேர்க்கலாம். உங்களுக்கு நெய் சேர்த்துட்டு கிஸ்மிஸ் முந்திரி பருப்பையும் சேர்த்து இறக்கிடுறதான் உங்களுக்கு. இப்போ சுவையான மாம்பழ கேசரி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த கிஸ்மிஸு, முந்திரி பருப்பு, ஏலக்காய் ஒரு பிஞ்சு ஏலக்காய் தூள் அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மிலேயே வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். உங்களுக்கு கேசரி வந்து நல்லா கடாயில் ஒட்டாமல் கொள்ளாமல் ரொம்ப நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எடுக்கும்போது நம்ம அல்வா மாதிரியே இருக்கும் உங்களுக்கு கேசரி. ஏன்னா மாம்பழ கேசரி ரெடி ஆயிருச்சு. இங்கே பாருங்கள், எடுத்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. SASTIKA KITCHEN-ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.